டியூஸ்டே மார்னிங் இப்போ தான் vlog எடுக்க ஆரம்பித்தேன். இங்கே வந்து சரியான மழைங்கிறதுனால இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்கு வேலை லீவு, அதனால் அப்பா வீட்டில் தான் இருந்தாங்க. அப்பா தான் அதில் ஃபிஷ் மார்க்கெட் போய் எங்களுக்கு ஃபிஷ் வாங்கிட்டு வந்தாங்க. இறால் ஃபிஷ் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதான் இன்றைக்கி க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் யூடியூப் பார்த்து தான் செய்கிறேன். அதான் உங்களுக்காக ஒரு vlog போட்டிருக்கேன், பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து தாளிச்சம் பண்ணிவிட்டு உள்ளி, பெரிய உள்ளி தான் எடுத்திருக்கேன். அது வந்து சாப்பரில் வச்சு நல்லா சாப் பண்ணி பொட்டியாக எடுத்துக்கிட்டேன். அது கூட தக்காளி பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது வந்து பொன் நிறமாக வதங்கின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி கழுவி வச்சுருக்க இறால் பீஸை நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இறால் பீஸ் ஆட் பண்ண பிறகு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டுட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேக வச்சிடணும். அப்படியே மூடி போட்டு மூடி வேக வச்சிடணும். மூடி போட்டு மூடி வேக வச்சுட்டோன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் ஒரு five minute five to seven மினிட்ஸ்க்குள்ளே நான் அது வந்து ஓரளவு வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கறதுக்கு ஒயிட் கலரில் இருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அது வெந்திருக்காங்கிறத. ஆக்சுவலாக அந்த இறால் மீன் வந்துட்டு சீசன் டைமில் தான் கிடைக்கும், மற்ற டைம்லாம் கிடைக்காது. ரொம்ப ரேரு. ஏன்னா பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் வாங்குவாங்க. அதனால வந்துட்டு இது வந்து நூறுரூவாய்க்கு இவ்வளோ கிடைச்சதே பெருசு தான். சில டைம் இது கூட கிடைக்காது. கன்னியாகுமரி தான் நாங்களுக்கு, எங்களுக்கு எல்லா ஃபிஷ் ஃபிஷ்ஷுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஆனால் அந்த இறால் ஃபிஷ் மட்டும் ரொம்ப யாருக்கும் கிடைக்காது. எப்போவாவது சீசன் டைம் தான் நல்லா சந்தைக்கு வரும் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அது வத்தல் பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூடலாம் மல்லித்தூள் போட்டிருக்கேன். அது கூடல கொஞ்சம் சிக்கன் மசாலா தூள் போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இவ்வளோத்தையும் போட்டு நல்லா கிளறியாச்சு. பார்க்கறதுக்கு உங்களுக்கு தெரியுதா, ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி ஒயிட் கலரில் இறால் வந்தாலே அது நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம மசாலா எல்லாமே இறால் கூடலாம் பிடிக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் நம்ம வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் கொஞ்சம் மூடி போட்டு மூடி அவிய வச்சுக்கிட்டு இருக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு செவன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், அது வந்துட்டு அவிஞ்சிருக்கா என்னங்கிறத. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மேக்ஸிமம் அவிஞ்சிடுச்சு. நல்லா கிளறி விட்டுருக்கு, நல்லா அவிஞ்சிடுச்சு. என்னோட பொண்ணு வந்து ரியா குட்டி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஏன்னா அந்த ஃபிஷ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தோன்னா அவள் கழுவும் போதே கிட்டேயே நின்று வெயிட் பண்ணிட்டு இருந்தா, அம்மா எப்போ செஞ்சு தருவாங்கன்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக நான் காரம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தேன். ஏன்னா வந்து சுள்ளுன்னு இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம சோறு சுட சுட சோறு கூட வச்சு சாப்பிடலாம். அது கூட எல்லாம் நம்ம சப்பாத்தி, பூரி, தோசை எது கூட வச்சு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். இப்போ ரியா சாப்பிட போறா. ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.